வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாகற்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்களை பார்ப்போம். தினமும் ஒரு டம்ளர் பாவற்காய் சாறு அருந்தினால் ஈரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பாகற்காய் அல்லது அதன் இலைகளை வெந்நீரில் வேக வைத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் நோய் அண்டாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பாகற்காயை உண்டு வந்தால் சருமத்தில் உள்ள பருக்கள், கருப்பு தழும்புகள், ஆழமான சரும தொற்றுகள் ஆகியவற்றை நீக்கும். ஆரோக்கியமான சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையை பேணுவதற்கு பாகற்காய் மிகவும் உதவுகிறது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்குவதற்கு இது உதவுகிறது. பாகற்காயை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் நீக்கப்பட்டு இதய நோய் எளிதில் வருவதை தடுக்கிறது. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள்.